கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
இருக்கா?
எனக்கு எனக்கு
நல்லா இருக்கா? எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லு.
ஆபி குட்டி உன்னங்கு
ம், ஹாப்பி கிறிஸ்மஸ். மாமா வந்து கேக் வாங்கிட்டு வந்திருக்காரு எனக்காக.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கிறிஸ்மஸ் முடிஞ்சு பர்த்டேவும் டைம் ஆயிடுச்சு,
கொண்டு
ஆரம்பிச்சிருச்சு ஆரம்பிச்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இல்லை
ஆரம்பிச்சிருச்சு.
அப்பா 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 ஆனு
இரு இரு, நீ தான், உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு பேசாமல் இருக்கணும் யோசிச்சுட்டு.
புரியாது.
அது மெழுகுவர்த்தி.
ஆ
சாக்லேட்டா?
ம்,
என்ன கேக்குங்க?
இங்கே பாரு, இங்கே இரு.
ம், புரு புரு புரு. ஓ my God,
வா
wow, என்ன அது?
அம்மா
ஏன் இதை நான் எதிர்பார்க்கலையா? உண்மையிலேயே சூப்பரா வந்திருக்கு.
ஊராந்துக்கு வா அப்பா அப்பா ஆனு
நீ அப்படியே
கருவா,
வா
கேக்கை வெட்டி விடு, பிறந்தநாளை கொண்டாடி விடு.
அப்பா ஆனு புரா அப்பா
எவ்வளோயா கேக்கு?
எவ்வளோ வரும்னு நினைக்கிற?
ஆனு ஜூடி
ஆயிரம் ஆயிரம் வந்திருக்குமா?
ஏய் அம்மா வெட்டணும், அம்மா அம்மா கூட சேர்ந்து வெட்டு. அம்மா
எவ்வளோ? அப்புறம்
தீப்டி வச்சிருக்கியா? வெட்டி வெட்டிட போறேன், கொடு கத்திய கொடு.
ம், இது ஒட்டி இருக்குங்க, ஃப்ளெக்ஸோட சேர்ந்ததா?
கச்சா
தீப்பெட்டி எங்க இருக்கு?
ஏ உண்மையிலே நான் அதை எதிர்பார்க்கல ராபர்ட்டு. எப்படி உன் மண்டைக்குள்ள இந்த ஞான உதயம்?
ஒரு ஒரு
நீ என்னை ஒரு ஒரு மணி நேரம் திட்டினா கோயிலில் என்னை அசிங்கப்படுத்தின ஞாபகம் இருக்கா? கோயிலில் என்னை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தின ஞாபகம் இருக்கா?
ஆ
எங்க கூப்பிட்டு வச்ச?
வான்னு சொல்லிட்டு வா நான் போகிறேன் லேட் ஆகி போச்சு
பா ஆ
ஆமா.
அப்படின்னு சொல்லி அது இதுக்காக தான் போனேன்.
ஆ
ஜஸ்ட்டு இப்போதைக்கு இது ஒரு ஆள் மட்டும்தான் கூப்பிட்ருக்கான், வேறு யாரையுமே கூப்பிடல.
யாருக்கு?
நான் யோசிச்சுட்டு இப்போ பாடு அம்மாவுக்கு
Happy birthday to you.
ஐயோ,
ஹாப்பி பர்த்டே டு you அம்மா.
நான் வந்து சாரி வந்து கட்டியிருந்தேன். நான் வந்தோடனே ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச் வந்து பண்ணிட்டேன். கேக் வாங்கிட்டு வந்தது வந்து எனக்கு உண்மையிலேயே சீரியஸாக தெரியாது. நான் இந்த கேக்கை நான் வந்து எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் டைம் என்னோட கேக்ல முதல் முறையா என்னோட போட்டோ போட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கேக்கெல்லாம் நான் வந்து ரீல்ஸ்ல வீடியோல வந்து பார்த்துருக்கேன்.
எட்டு வா எட்டு வா
இந்த மாதிரி கேக்கெல்லாம் நான் வந்து நம்ம வீட்டுக்குன்னு வாங்கினது இல்லை. இது எதிர்பார்க்கல.
அம்மா மீனம்மா
என் பிள்ளை மீனாமா, என் பிள்ளை மீனாமா.
எல்லாம் போயிட்டாங்க. யாருக்குடி பிறந்த நாள்?
அம்மா
ஆ அம்மாக்கா?
அம்மாக்கே
அம்மா ஆமா.
அம்மாக்கு விஷ் பண்ணிடு, ஹாப்பி பர்த்டே சொல்லிடு.
Thank you. நான் அந்த மாதிரி கேட்கலாம் இன்ஸ்டாகிராமு அந்த மாதிரி நான் அந்த மாதிரி கேட்கலாம் ரீல்ஸில் ஷார்ட்ஸில் தான் பார்த்துருக்கேன்.
காய்க்கு
ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி பார்க்கறது எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது. ரெண்டாவது இந்த மாதிரிலாம் ஃபோட்டோ வச்சு நான் நேரில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ஃபோட்டோ வச்சு நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். உண்மையிலேயே சர்ப்ரைஸாக இருந்தது.
இது எல்லா பேர்த்தையும் கூப்பிட்ருக்கலாம். எல்லாம் சர்ச்சுக்கு போயிட்டு டயர்டாக இருக்குன்னு எல்லா பேரும் அம்மா அக்கா ரெண்டாயிடுச்சு.
மணி இப்பயே மணி ரெண்டாயிடுச்சு. அப்போ ரெண்டாயிருச்சு மணி ரெண்டு.
அதனால் எல்லாம் அங்கே போயிட்டாங்க.
வாயா
வாங்குது.
அதனால் எங்கள் வீட்டுக்கு வந்த ஒரே கெஸ்ட்டு எங்கள் கிழவியல்.
எங்க ஆயா மட்டும்தான்.
கிழவி இங்கே திரும்பி பாரு. ஆ இதுதான் இதுதான் எங்கள் வீட்டு
இந்தாயா
அக்கா
அப்பாக்கு அப்பாக்கு thank you. தா
ஹாப்பி பர்த்டே. தம்பி கூட்டு வச்சுட்டு அம்மா கூட்டி விடு, அம்மா கூட்டி விடு, எடுத்து எடுத்து அம்மா கூட்டி விடு.
அம்மா கூட்டு
அதை எடுத்து விட்டு, அதை எடுத்து விட்டு. சரி
அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சிருவாங்க.
ம் எடுத்து எங்கே வைப்ப?
நல்லா இருக்கு அந்த ஃபோட்டோ. ஆ ஏன் நல்லா இருக்கா?
கொஞ்சமாக தண்ணியா?
அவ்வளோக்கா இனிப்பு இல்லை. நான் இவ்வளோ நேரமா என்ன நினைச்சேன் அப்படின்னா, இந்த ஃபோட்டோ இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து இந்த என்னங்க அந்த
ஃப்ளெக்ஸா?
ஃப்ளக்ஸு பிரிண்டாக இருக்கும், அதை எடுத்து ஒட்டியிருப்பாங்க. நான் இவர் வந்து இதை எடுத்து கொண்டு போய் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், காலையில் எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன் இந்த இதை மட்டும் எடுத்துடலாமாங்க, இதை எடுத்து எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம்னா அது கேக்குடி அப்படிங்கிறேன்.
ஆறுனா
எனக்கு உண்மையிலே தெரியவே இல்லை இது கேக்குன்னு. அதுக்கப்புறம் உள்ள குத்துனா அமுங்குது, கேக்கு தான் அது. பரவாயில்ல, அப்படியே இருக்கு, ஒரு மொபைல்ல இருந்த மாதிரியே இருக்கு. உண்மையிலே நான் அதை எதிர்பார்க்கல மாமா.
நீ குத்தி குத்தி பூரா மூஞ்சியெல்லாம் ஓட்டையா ஓட்டையாக தெரியுது.
மணி ரெண்டே காலு. இப்போதான் ஒருத்தர் சாப்பிட்றாரு நைட்டு சாப்பாடு. ஏச்சி நீ சாப்பிட்டியா?
ம்
என்ன சாப்பிட்ட?
சிப்பிடி சிப்பிடி
என்ன சாப்பிட்ட நீ? என்ன சாப்பிட்டேன்னு கேட்டேன்.
பையனு
எங்க காமி, எங்க இருக்கு பணியாரம்? எங்க இருக்கு? இன்னொரு தடவை காமிச்சிரு. எங்க இருக்கு? அங்கே இருக்கு பணியாரம்.
அப்பாக்கு
அப்பாக்கு
அம்மாங்க பரு கீழே இருக்கு.
மணி எத்தனை தெரியுமா? ரெண்டே காலு. இன்னும் தூங்காம இருக்கேன் ஒருத்தன்.
நான் பந்து வாங்கி.
நம்ம வந்து ரெண்டரைக்கு மேலே தான் தூங்கினோம். லேட்டாக தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சதே ஒரு ஏழு மணிக்கிட்ட தான் இருக்கும், அப்படி தான் எந்திரிச்சோம். இப்போ மணி வந்து ஏழே முக்கால் ஆயிடுச்சு. சாணி எடுத்துகிட்டு வந்து வாசலுக்கு வந்து சாணி வந்து நான் வந்து தெளிச்சு விட்ருக்கேன். இன்னும் வாசல் கூட்டலை, சாணி காயட்டும் அப்படின்ட்டு நான் வந்து விட்டுருக்கேன். அதனால தான் வாசல் இவ்வளோ கன்றாவதியாக இருக்குது. அடுப்பில் வந்து முளைய வந்து போட்டு விட்ருக்கேன். அடுப்பு எரி வேணாங்குது.
எரிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து என்னோட பர்த்டே ஸ்பெஷல், ரெண்டாவது கிறிஸ்மஸ் ஸ்பெஷல். நான் என்ன சமையல் அப்படின்னா ஒயிட் ரைஸு, கிரேவி, ரசம் எப்பயும் வைக்கிற மாதிரி தான். சிக்கன் பிரியாணி பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். வேணாம், கொலை பண்ணி விட்ருவேன், அதனால் வீட்டுக்கு வரவங்க நிம்மதியாக சாப்பிட்டு போகணும், அதனால் நீ வந்து கிரேவி வச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்படின்ட்டு ஒன்றரைக்கெலாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நம்ம சமைச்சிட்டு எங்கள் மாமியார் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, என் நாத்தனார் வந்து அங்கே வீட்டில் இருக்காங்க. அதனால் நம்ம சமைச்சிட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ அங்கே போகணும். இப்போ நம்ம வந்து சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெளியே உலைய போட்டுட்ருக்கேன். ரசத்துக்கு புளியை ஊற வச்சுட்டு வாசலை கூட்டி விட்டு கோலம் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆயா வந்து ஊருக்குள்ளே வந்தாங்க. அதனால ஆயா இந்த மாதிரி வெங்காயம் மட்டும் உரிச்சு கொடுங்க அப்படின்னு ஆயா வந்து வெங்காயம் உரிச்சிட்ருக்காங்க. இப்போ தான் வாசலை வந்து கூட்டிக்கிட்டே இருக்கேன். கிச்சனில் வந்து வேலையை வந்து முடிச்சுட்டேன். ரசம் வச்சாச்சு, ஒயிட் ரைஸ் வச்சாச்சு, கிரேவிக்கு மட்டும் தாளிச்சு விட்டுருவோம். கிரேவிக்கு வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து வதக்கி வச்சிருக்கேன். இன்னும் தேங்காய் உரிக்கல, இனிமேல் தான் உரிக்க போகணும். சிம்மில் வந்து வச்சு விட்டு வெங்காயம் வந்து வதங்கட்டும். நான் போய் இந்த கறியை வந்து கழுவிட்டு வந்துடுறேன். என் தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கு அப்படின்றதுனால இந்த தட்டை வச்சிருக்கேன். போய் கறியை கழுவிட்டு வந்துடுறேன். இது அம்மா பாரு, அம்மா பாருடா, இப்படி வேலை பார்க்குறப்ப என்னை தூக்குமா தூக்குமான்னு இப்படி இடுப்புலேயே தூக்கி வச்சா எப்படி நான் வேலை பார்க்குறது? ஆ நாய்க்குட்டி, குட்டி நாய். இந்த தடவை நம்ம வந்து சில்லியெல்லாம் போடலை. அடிக்கடி சில்லி போட்டாலும் மூஞ்சில் இருக்க மாதிரி இருக்கு அப்படின்ட்டு நான் வந்து சில்லி போடலை. நம்ம வந்து வீட்டில் வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ நம்மளை பார்க்கறதுக்கு வந்து சிவகங்கையிலேருந்து நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் நாகலிங்கம் அண்ணா வந்து வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கேன், நன்றி நன்றி. நல்லா இருக்கீங்களாண்ணா? இந்த அண்ணா தான் நம்மளை பார்க்கறதுக்காக சிவகங்கையிலேருந்து வந்திருக்காங்க. அந்த அண்ணா வந்து மதுரை.
யோஜி மாமா வந்திருக்காங்க பாரு, பேசு மாமாட்ட.
இது மாமாடா மாமாடா.
விளாட்டுல
வேணாம், நான் இருக்கிறேன்.
எனக்காக அங்கிருந்து வந்திருக்காங்க. இது மாதிரி உறவெல்லாம் இருக்காங்க உண்மையிலேயே.
வயலுக்குள்ள போடுறேன்.
அந்த பாட்டு பாடுங்களா அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
எடுத்துரும் எடுத்துரும்.
சிவகங்கையிலே வாங்கிட்டு வந்துட்டீங்களா கேக்கு?
இல்லைக்கா, இங்கே அங்கேருந்தே கொண்டாட முடியாதுல்ல, இதான் இருந்துருக்க.
ம் ம்
கேக்கு
இங்கேருந்தே நூற்றி இருபது கிலோமீட்டர்.
நூற்றி முப்பது கிலோமீட்ரு.
இந்த அண்ணா சிவகங்கையில இருந்து மதுரை வந்து மதுரையில இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க.
ம் இது எப்படி வைக்கிறது? இதில் இப்போ இடம் பத்து வரும்.
ஷார்ட்ஸாவே எடுத்துருங்க. Thank you thank you. இந்தா இப்படி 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 என்ன கேக்குது?
அது கிறிஸ்துமஸுக்காக மேலே ஜெல்லு ஒட்டியிருக்க.
ஜெல்லி கேக்கு.
ஓ
ஜெல்லி தான் அது, வேற ஒன்றும் இல்லை.
நீ சும்மா எடுங்க, வந்துடும்.
சும்மா எடு, அப்படியே எடு. அது ஜெல்லி மட்டும் வராது இல்லைண்ணா. ம்
ம்
சும்மா
நன்றி, ரொம்ப நன்றி எனக்காக அங்கிருந்து வந்ததுக்கு.
அமௌண்ட் பண்ணல கூடாது.
ம்
பண்ணீங்களா வீட்டுல?
நான் கேட்டேன் சமைக்க மாட்டாங்க. நான் வந்து இன்சார்ஜ் சூப்பர்வைசர், ஒரு மேனேஜர்.
ஆ
நான் வண்டி டிரைவர் டிரைவர் வேலையும் பார்ப்பேன். ரெண்டு சமைக்க மாட்டேன், ரெண்டுமே சமைக்க தெரியாது.
ஓ அப்படியா?
அவருக்கு பிரியாணி மட்டும் போடுவார்.
ம் நீ இன்னொரு தடவை வரப்ப இப்ப நீங்க தான் பிரியாணி இனிமே.
நமக்கு அதுவும் தெரியாது. கண்டிப்பாக.
வருவோம், கண்டிப்பாக போட்டுருவோம்.
ம் நீங்க செம்பு முருகன் கோயில்லாம் வரும்போது கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க, வீட்டுக்கு வந்துருக்கோம் அப்படியே.
ம் சரிங்க.
ஆ
கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம எந்த ஒரு மிஸ்டேக் சமையல்ல எந்த ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் கண்டுபிடிச்சு போடுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து கேட்ரிங், அதனாலதான் பயந்துகிட்டே இருந்தேன். பரவாயில்ல அண்ணே நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க, எனக்காக சொல்லியிருப்பாங்க.
இல்லை இல்லை, உண்மையாக நல்லா இருக்கு சாப்பாடு.
நம்ம உண்மையே சொன்னாலும் எவனும் நம்ப மாட்டானுங்க.
இல்லை, நான் அங்கே ரோட்டில் இருந்து அவங்க ஒரு ஆயா சொன்னாங்க, அங்கே உள்ள வீடு இருக்குன்னு.
ஆ
இந்த வீடை போய் சொன்னாப்புல. நான் நம்பலை, இந்த வீடை வாயா உள்ளே போமே.
இல்லை, எனக்கு தெரியும் எப்பயுமே உங்களோட எல்லாமே நான் டோட்டலாக வாட்ச் பண்ணுவேன். அதனால் உங்களோட பேக்ரவுண்டு எல்லாமே நமக்கு தெரியும். இதுதான் இந்த வீடுன்னு. ஆனால் வீடு இந்த வீடுன்னு கரெக்டாக அது ஃபோனில் பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கும்.
ஆஹ் நேர்ல பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
நே அதனால் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல.
நான் ஒரே வழியில் மட்டும் பார்த்தேன். இந்த க இது திராட்சை பழம் வாங்கிட்டு வந்தீங்களோ, அது அந்த இதில் பார்த்தேன்.
ஆஹ் அதை நானே தின்னேன் ரெண்டு கிலோ.
நானே திரும்பி நம்ம சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த இதில் அந்த வீடு தெரிஞ்சு, ஆனால் இந்த வீடு எனக்கு தெரியல எங்களுக்கு.
அதெல்லாம் உண்மைதான். அது ரெண்டு கிலோ இந்த பிள்ளை மட்டும் வேறு யாருமே சாப்பிடல.
Sixty five video.
அதுவும் அதுவும் அப்படித்தான்.
ஆ அதுவும் அது
சிக்கன் அதிகமாக சாப்பிடுவாங்க.
இப்போதான் பழகிருக்கு. சிக்கன் மட்டும் எதுவுமே தொட மாட்டாங்க. மீன் கீனு முட்டை மட்டும் சாப்பிடுவாங்க.
அந்த சிக்கன் பழக்கிறதுக்கு
வந்ததுக்கப்புறம் சிக்கன் மட்டும் தான், அது சில்லி மட்டும் தான் சாப்பிடுவாங்க.
ம்.
மற்றபடி இது கூட அவ்வளோக்கா எடுத்து சாப்பிட மாட்டாங்க. சில்லி போட்டால் சாப்பிடுவாங்க. அவ்வளோ செய்யறது மட்டும்தான்.
இந்தாங்க, நம்மளை பார்க்க வந்துட்டாங்க சிவங்க. நல்லா இருக்கா?
ஆ
நல்லா பண்றடா டே, இதெல்லாம் பண்ணிவிட்டு ஆ, அப்புறம் ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல.
முடிச்சு விட்டாங்க.
அண்ணி எனக்கே தெரியாது, நீ வீடியோ எடுத்திருக்கோம், வீடியோ எடுத்திருக்கோம் பாருங்க.
ஒண்ணுக்கும் தெரியாத நீ. எவ்வளோடா?
ஒரு கிராம் தான்.
எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ஒரு கிராம்.
ஆ? ஒரு கிராம் இப்படி இருக்கா? இவ்வளோ நல்லா பெருசா இருக்கா?
ம்
இதோட பெருசாக இருந்துச்சு ஒரு கிராமுக்கு.
சரி விடு மாமாட்ட.
நான் சொல்
ஏங்க எனக்கு ஒரு அரை பவுன் மோதிரங்க.
அரை பவுனா?
நல்லா ஒரு கிராம் நல்லா பெருசாக இருக்கு.
ஒரு கிராம்லயே நல்லா
ஆ
ஆ
பெருசா இருக்குங்க மோதிரம்.
நான் பெருசாக.
இப்போ நம்ம வந்து தாடிக்கம் போயிட்டு இருக்கோம். பேக்கரி போயிட்டு அண்ணாங்களுக்கு வந்து டீ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். அவங்கள நம்ம வந்து பேக்கரி கூட்டு போயிட்டு டீ காஃபி குடிச்சிட்டு அவங்க வந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு இப்போதான் வீட்டுக்கே வந்து வரோம். மணி பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால். காலையிலேருந்து நான் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும்.
மூணு முக்கால், நாலு.
வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல அந்த அண்ணாங்க வாங்கிட்டு வந்த ஸ்ப்ரேயை வச்சு அப்பனும் மவனும் விளாண்டுட்டு இருக்காங்க. தம்பி வந்து எனக்கு அடிச்சு விட்றானா. ஐயோ ஐயோ ஐயோ, குளிக்க விட்டாடி. உதறு உதறு, இப்படி கையை உதறு. ஆ போயிடுச்சு.
போய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.